இந்த என்ன இந்த இடம் கென்னடி சதுக்கம், முக்கிய சாலை. எதிரே சோலையப்பன் கடை இருக்கிறது, சோர்ஸ் மெயின் ரோடு. இந்த வாசலில் தான் நான் நிற்கிறேன். எதற்காக என்றால், வரும்பொழுது ஒரு பத்து ரூபாய்க்கு வேர்க்கடலை வாங்கி அதை சாப்பிட்டு கொண்டே வந்தேன். தினமும் இந்த மாலை நடைப்பயிற்சி முடிந்து இரவிற்கு வீட்டிற்கு வரும்பொழுது வரும்பொழுது வேர்க்கடலை சாப்பிட்டு விட்டு போவது வழக்கம். சிறு வயதிலிருந்தே பொட்டுக்கடலை கிராமத்தில் இருக்கும் பொழுது மயிலாடுதுறை பள்ளிக்கூடத்திற்கு போகும் பொழுது ஒரு ரூபாய் ஒரு ரூபாய் ஒரு ரூபாய் என்பது பெரிய பணம், பத்து பைசா. அதை வாங்கி கொஞ்சம் சர்க்கரையை போட்டு பொட்டுக்கடலை சாப்பிட்டு போவது வழக்கம். பள்ளியில் படிக்கும் பொழுது, அதாவது ஹைஸ்கூல் நண்பர்களுடன் சைக்கிளில் சென்று வருவோம். அந்த ஜங்ஷனில், மயிலாடுதுறை ரயிலடி ஜங்ஷன், அங்கேயே நின்று நாங்கள் மூன்று அல்லது நான்கு பேர் பத்து பைசாவிற்கு வேர்க்கடலையை வாங்கி அதை சாப்பிட்டு விட்டு வீட்டுக்கு செல்வோம். அந்த பழக்கம் இன்று வரையும் அது தொடர்கிறது. கிரவுண்ட் நட் என்பார்கள். நிலத்திலே நஞ்சை நிலம் புஞ்சை நிலம் என்பார்கள். இது தோட்டப்பயிர். அதை அதிகமாக தண்ணீர் தேவைப்படாது. பாத்தி பாத்தியாக வைத்து அதில் தோலோடு இருக்கக்கூடிய அந்த வேர்க்கடலையை வைத்து விடுவார்கள், வளர்ந்துவிடும். அதனால தான் அதை கிரவுண்டு நட்டு என்பார்கள். அதில் புரதச்சத்து, அதாவது புரோட்டீன் மிக அதிகம், நல்ல நமக்கு பலம் தரும். எல்லா விதத்திலுமே நமக்கு நேரடியாக குறைந்த விலையில் கிடைக்கக்கூடிய ஒரு புரோட்டீன் இதுதான். சோளம் சொல்வார்கள், அதுபோல் முந்திரி சொல்வார்கள், இன்னும் பல தானியங்கள். நம்ம சாம்பார் செய்கிறோமே, அதுவே பருப்பு தானே. ஆனால் அதை விட இது வந்து சற்று அதிகமான புரோட்டீன் இருப்பது. அதனால் நான் சாப்பிட்டு விட்டு தினைக்கும் ஒரு மாதத்திற்கு எப்படியாவது இரநூத்தம்பது ரூபாய்க்கு நான் வாங்கிட்டு சாப்பிட்டு, அதுவும் வீட்டு திரும்பும் வழியில் தான் அங்கே ஒரு கடை இருக்கிறது, அங்கே வாங்கிவிட்டு சாப்பிட்டு விட்டு வீட்டுக்கு செல்வது வழக்கம். கிரவுண்ட் நட், வேர்க்கடலை, வேரில்தான் அதையெல்லாம் எடுத்து விடுவார்கள். மண் எல்லாம் இருக்கும், அதெல்லாம் அலசி விட்டு விற்பார்கள். வேக வைத்தும் சாப்பிடுவார்கள். உடலுக்கு நல்லது, புரோட்டீன், உடலுக்கு பலம்.
அவ்வளவுதான், வேற என்ன வேண்டியிருக்கு? தினமும் குழந்தைகளுக்கு கொடுங்கள், பொட்டுக்கடலை கொடுங்கள். இளம் குழந்தைகளுக்கு, ஐந்து வயதுக்குள்ளே இருக்கிறவர்களுக்கு, பல் இருப்பவர்களுக்கு பவுடராக அரைத்து கொடுக்கலாம். அப்போ கொஞ்சம் வளர்ந்தவர்களுக்கு பொட்டுக்கடலையும் வேர்க்கடலையும் கொடுத்தால் அவர்களுக்கு உடலுக்கு நல்லது, பலமாக இருக்கும். அதற்காகத்தான் இந்த பதிவே. எனவே இந்த நிலக்கடலை, வேர்க்கடலை எல்லோரும் சாப்பிடுங்கள். நான் இப்பொழுது வயது எழுபது. இப்போவும் நான் உறுதியாக காட்கள் போகிறேன். நாலு கிலோமீட்டர் சென்று வருகிறேன் தினமும். எனக்கு இது பொழுதுபோக்காகவும் இருக்கிறது. பல வீடியோக்கள் செய்கிறேன். எனக்கு சந்தோஷமாக இருக்கிறது. அதற்காகத்தான் இந்த பதிவு. எனவே இந்த பதிவை நான் இத்துடன் நிறைவு செய்கிறேன். எல்லா நண்பர்களுக்கும் இனிய ந இரவாகட்டும் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இதோ கென்னடி சதுக்கம் பிரதான சாலை, இதுதான் அந்த இடம்.